Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் தாங்க பா பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
இப்போ இந்த கடாயில் மசாலா இருக்கும் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் சுட சுட சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அந்த வெறும் சாதத்தோடு மட்டும் இல்லாமல் அதோட ஒரு கத்திரிக்காயும் சேர்த்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா குழைவாக அந்த மசாலோடு அந்த கத்திரிக்காய் வெந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ சாப்பிட்டுட்டு நான் அதோட ஒரு கத்திரிக்காயும் வச்சு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த குழஞ்ச கத்திரிக்காயோட அந்த சாதத்தை பிரட்டி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் முந்நூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நான் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தாளிச்சு விட்டுலாம். அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக எவ்வளோ தேவையோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த காய் வெந்து கொஞ்சம் நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் வேக விட்டுடலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற தேவையில்லை. இந்த மசாலே நல்லா வதங்கி வரட்டும். கத்திரிக்காய் சீக்கிரமே வெந்துடும். முருங்கைக்காய் வேக தான் லேட்டாகும், வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்பப்போ திறந்து கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்ற வேண்டியது இருக்குது. வற்றணுன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க, அருமையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவலை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் தயிர் சாதம், எல்லா வித கட்டு சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.